Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம் இல்லையா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலைல வந்து சென்செக்ஸை பற்றி வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? நேற்று ஒரு 1200 பாயிண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் நெருக்கி வந்து சென்செக்ஸ் டவுனில் போயிடுச்சு. அதுக்கு ரீசன் வந்து 29 ஸ்டாக்ஸ் வந்து டவுனில் போயிடுச்சு, ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் தான் ப்ளஸில் இருந்துச்சு அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதே மாதிரி காலைல வீடியோ போடும்போது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி காலைல 8:30 மணிக்கு, ஐ மீன் 7:30 7:45 அந்த ரேஞ்சில் வீடியோ போட்டேன். இன்றைக்கி சென்செக்ஸை வந்து கம்பல்சரி ஒரு பூஸ்ட்டு ஃபுல் பேக் கொடுப்பாங்க. அதுவும் 79,800 வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு மேலே போகுதா இல்லையாங்கிறத அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுவோம். ஒரு 600-700 பாயிண்ட் வந்து கம்பல்சரி 50% அதாவது ரீட்ரேஸ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நேற்றே பேசியிருந்தோம். அதுக்கு காரணமும் சொல்லியிருந்தோம், இன்றைக்கும் வந்து உல்டாவாக நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி தான் வந்து 2 கால் வேறு கொடுத்துருந்தோம். அதாவது 79 79,800ம் 80,500 காலும் வந்து சொல்லியிருந்தோம். ரெண்டையுமே எடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, 80,500 கால் இல்லையா? ஓகே. நான் அதே மாதிரி அது 35 போயிட்டுருக்கு கைஸ். அது நீங்கள் எப்போ எடுத்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா 75க்கு வந்து நேற்று சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தோம். அவன் 75லேருந்து கிட்டத்தட்ட 105 வரைக்கும் போயிருக்கேன், 109 வரைக்கும். யாரெல்லாம் எடுத்து பிரயோஜனம் அடைந்தீங்கன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி 79,800 பார்ப்போமா? 79,800 கால். நான் நேற்று வீடியோ போடும்போது எவ்வளோ போயிருந்தாங்க? 100 சம்திங் நினைக்கிறேன். ஆமாம், 135 சம்திங் தான் போயிட்டு இருந்துச்சு. அது இன்றைக்கி காலையில் 380 வரைக்கும் போயிருக்கு. அதாவது 69 லோ கொடுத்துட்டு 380 வரைக்கும் ரீச் பண்ணிட்டாங்க. இது ரெண்டையும் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா வேறு லெவலில் போயிருக்கலாம். இப்போது கால் சைடு வந்து மறுபடியும் வந்து கீழே ட்ராப் ஆகும். அதுக்கு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா அதே கான்செப்ட் தான், சேம் சைக்காலஜி தான். 27 ஸ்டாக்கு ப்ளஸ்ஸு 3 ஸ்டாக்கு மைனஸ். இது ரெண்டுமே வந்து நேற்று நடந்ததும் அப்நார்மல் தான், இன்றைக்கி நடந்ததும் அப்நார்மல் தான். இது என்ன எதை வச்சு பேஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்னா நிஃப்டியை வச்சு பேஸ் பண்ணி போவாங்க சென்செக்ஸு. ஸோ ஒருவேளை இப்போ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஹீரோ ஜீரோ ட்ரேடு அப்படின்னா 79,000, சாரி 80,000 இல்லை 79,000 புட்டும் 79,500 புட்டும் வந்து ஹீரோ ஜீரோ ட்ரேடாக வந்து இன்றைக்கி ஆக்டிவ் ஆகும். இப்போ 50 ரூபா இருக்குது பார்த்தீங்களா? அவனை எப்படி பார்த்தாலும் ஒரு 200 ரேஞ்சு கொண்டு வருவாங்கன்னு ஒரு ஃபீல் ஆகுது, கல்ட்டு ஃபீலிங்ஸ். அதுக்கு ரீசன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ட்ரெண்டு தான்.
ஸோ காலைலேருந்து ஃபுல்லாக வந்து 79,200லேருந்து ஆரம்பித்தவங்க நேராக ஸ்ட்ரைட்டாக 79,900 வரைக்கும் தான் பண்ணி படிக்கிறேன். 800 சில்லறன்னு படிக்கிறேன், அதுக்கு மேலே போக முடியல. ஸோ இந்த 79,715ங்கிறது ஸ்ட்ராங்கு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. 79,700க்கு கீழே மார்க்கெட் வந்துருச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஃபாலோ ஆகும். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு ரீடெஸ்ட் எடுக்க இந்த அப்போது பற்றிலாம் ஒரு ட்ரெண்ட் லைனு, இதை ரீடெஸ்ட் எடுக்க கம்பல்சரி வந்துடணும். அது எப்போ அப்படின்னா இந்த 79,700 ப்ரீச் பண்ணால் இந்த சிபிஆர் கழுத குதிரைன்னு எடுத்து விட்ருவோம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த 79,700 கீழே வந்துருச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அடுத்து 79,300 தான் ஸ்டாப்பு. வேறு எங்கேயும் நிற்காத இடையில ஸ்ட்ரைட்டாக அதை நோக்கி வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பிரீமியத்தை பயங்கரமாக கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. கால் சைடு உள்ள, ஐ மீன் புட் சைடு உள்ள பிரீமியத்தை வந்து பயங்கரமாக கரைச்சிட்டாங்க, வெறித்தனமான கரைச்சிட்டாங்க. இப்போ 79,800 இருக்குது இல்லையா? அப்போ 79,500 கால் எவ்வளோ இருக்கணும்? ஒரு 300. ஓகேவா? 300 ப்ளஸ் சம்திங் இருக்கணும், அதாவது புட்டோட வேல்யூ சேர்த்து. ஓகே, இப்போ 340 இருக்கணும், 360 இருக்காங்க. Okay, no more issues. இப்போ ப்ராப்பராக தான் போயிட்டுருக்கு வண்டி அஸ் யூஸ்வல். நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம் கைஸ். 79,500 புட்டும் 79,000 புட்டும் வந்து இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகும். ஹீரோ ஜீரோ ட்ரேடில் சக்ஸஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது 40 ரூபா போயிட்டுருக்காங்க இப்போ. அது எப்போ நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா 55க்கு மேலே கொடுங்க. 79,500 புட்டு வந்து 55க்கு மேலே என்ட்ரி கொடுங்க. சாலிடாக ஒரு 150 பாயிண்ட் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனிஹவ், இது என்னோட வியூகம் மட்டும்தான். அது ஏன் அப்படிங்கிறத நிஃப்டியை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. நிஃப்டி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம். ஸோ 200 தான் வந்து லாஸ்ட்டாக இருக்கும். சரி, இந்த ட்ரெண்ட் லைன் தான் வந்து லாஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கீழே வந்து 24,025 ஸ்ட்ராங்காக இருக்கும். ஐ மீன் 73 ப்ரீச் பண்ணும்போது 25 ஸ்ட்ராங்காக இருக்கும். பழைய ட்ரெண்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. ஸோ 24,000 கீழே போக மாட்டாங்க அப்படின்னு நேற்றே பேசியிருந்தோம். நேற்றே வரலை, இன்றைக்கி வந்துட்டாங்க. ஸோ மீண்டும் 24,000 ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலே 24,200 ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளும் எந்த விதமான ட்ரேடும் இன்னும் எடுக்கவில்லை. ஸோ புட் சைடு தான் எனக்கு ப்ரியாரிட்டியாக தோணுது. ஸோ அதுக்கான வெயிட்டிங்கில் இருக்கேன், பார்க்கலாம். ஏன் அப்படின்னா கால் சைடு ஏன் எந்த ட்ரேடும் எடுக்கலை அப்படின்னா காலை ஓப்பனிங்லேருந்தே வந்து காலோட ப்ரீமியம் வந்து வெறித்தனமான முறையில் நிற்கிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் அப்நார்மலாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் தான் பார்த்தேன். ஏன்னா நேற்றே நல்லா ப்ராஃபிட் இருந்தனால ஸோ இன்றைக்கி ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஸோ 24,123 இல்லையா, 200 பாயிண்ட் வந்து பில்டப் கொடுத்துருக்காங்க. நேற்று ஒரு 300 சம்திங் இறங்குறதுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் 75% வந்து மேலே ஏற்றிறாங்க மறுபடியும். இன்றைக்கி வந்து 24,073க்கு கீழே க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் மார்க்கெட்டு அடுத்த ரவுண்டு கீழே போகும். அதை கொடுக்க விடாமல் தடுக்க பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா சென்செக்ஸ் வந்து இப்போ நல்ல ஒரு பூஸ்ட்டில் நிற்கிது இல்லையா, 79,800 கிட்ட நிற்கிறாங்க. மறுபடியும் அவன் வந்து 79,300 வரணும் அப்படின்னா இவை 24,050க்கு கீழே வரணும். நிஃப்டி 24,050 கீழே வந்தால் மட்டும்தான் அங்கே சென்செக்ஸ் வந்து ஃபட்டா ஃபட்டா ஃபட்டான்னு கீழே விழுகும். அதே மாதிரி நான் சொன்ன அந்த ஹீரோ ஜீரோ ட்ரேடும் பூஸ்டப் கொடுத்து மேலே போகும். அதுவும் இல்லாமல் கால் சைடு வந்து அப்நார்மல் ப்ரீமியத்தை ஏற்றி கொண்டு போயிருக்காங்க. அதை எப்போ வேணால் செல் பண்ணலாம். பட் இன்றைக்கே செல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கே செல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு. ஏன் அப்படின்னா இதுதான் ஸ்டார்டிங்கு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள். So Monday, Tuesday, Wednesday, Thursday 4 நாள் இருக்கு இல்லையா என் எக்ஸ்பைரிக்கு. அதனால் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. நம்ம அதனால் எந்த ஒரு என்ட்ரியும் எடுக்கலை, ரிஸ்க் என்ட்ரி எதுவும் எடுக்கலை இப்போதைக்கு. ஸோ இவன் 73 கீழே வந்தால் மட்டும்தான் என்னால் வந்து பொசிஷன் எடுக்க முடியும். ஸோ அதனால் வெயிட்டிங். கண்டிப்பாக இந்த ட்ரெண்ட் லைனுக்கு அவன் ரீடெஸ்ட் கொடுத்தே ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ 24,015 வரைக்கும் வரணும். ஸோ நம்ம ஒரு என்ட்ரியை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். 150 எடுக்கலாம்னு நினச்சேன், 152 போயிடுச்சு. 152. பட் ப்ரீமியம் நேற்று மாதிரிலாம் வந்து பயங்கரமாகலாம் மூவ் ஆகாது கைஸ், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகும். 153 ஓகே எடுப்போம் guys. 5000 quantity, expiry day 155, perfect. Okay, நமக்கு என்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ இது எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒன்ஸ் இந்த 73 கீழே வந்துட்டாங்க அப்படின்னா எஸ் மார்க்கெட் இறங்குது. ஏன்னா 150க்கு மேலே போக மாட்டாங்கிறது என்னோடய ஒரு சின்ன கால்குலேஷன். ஏன் அப்படின்னா 150 ஸ்ட்ராங்கு, அதுக்கு மேலே 200 ஸ்ட்ராங்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து மூவ்மெண்ட் ஆகும் இன்றைக்கி. பார்க்கலாம் இது வரைக்கும் போகிறாங்க அப்படின்னு. 2497 வந்துட்டாங்க ஆல்ரெடி. 160 10 பாயிண்ட் கிடச்சிருச்சு கைஸ். 165 வந்துச்சுன்னா 50,000 ப்ராஃபிட்டில் இருப்போம். இதுதான் கைஸ் ப்ராப்பர் அனலைஸுங்கிறது. நீங்கள் வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட ரேஷியோ, வின்னிங் ரேஷியோ கம்பல்சரி கூடிக்கிட்டே இருக்குமே தவிர்த்து குறையாது. அதுக்கேற்ற மாதிரி ஃபண்டும் இருக்கணும், அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க.
ஸோ 165க்கு மேலே போனதுக்கப்புறம் ஸ்டாப் லாஸ் போட்டுடலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் போக போகுது. ஸோ இங்கே சென்செக்ஸ் வந்து எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்ப்போம். 79,500 புட்டு பார்த்தீங்களா, 55 ரூபாயா? நான் சொல்லும் போது எவ்வளோ இருந்தாங்க? 35 ரூபா கிட்ட போயிருந்தாங்க. இப்போது 64 ரூபா வந்துட்டேன். அவன் 15 ரூபா கிட்ட போனவன் 79,000 புட்டு. எஸ், இப்போ 27 ரூபா வந்துட்டேன். 10 பாயிண்ட்டு. சாரி கேஸ், என்னால் வந்து அப்லோடு பண்ண முடியல, லைவ் ட்ரேடிங் பண்ண முடியல. ஸோ ஃபண்டு கிடைக்காம என்னால் பண்ண முடியாது. இது நம்மளோட அனலைஸ், நம்மளோட அபிலிட்டி என்னங்கிறத காட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த எக்ஸ்பிரஷன் போயிட்டுருக்கு உங்கள்கிட்ட. ஸோ வாங்க நம்ம இங்கே போவோம். 162 இல்லையா? அதிகமான குவான்டிட்டி போட்டனால நமக்கு தேவை ஒரு 40 ரூபா 50 ரூபா கிடச்சா போதும் அப்படின்னா அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஸ்டாப் லாஸை போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. 163 மீண்டும் ஏற்றுறாங்க இல்லையா? 25 பாயிண்ட்ஸ் இறக்கிட்டு ஏற்றுறாங்க. இது சும்மா பில்டப்பு. ஸோ மீண்டும் 73 நோக்கி வரணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எனியோ கைஸ், இந்த வீடியோ வந்து பார்ட் 1 வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அழைப்பு வருது வீட்டிலேருந்து. ஒருவேளை 165 வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா, 1 minute 1 minute. Okay guys, கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது. நான் போயிட்டு மறுபடியும் இதோட கண்டினியூஷன் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடுத்த பார்ட் 2 வீடியோவில் போடுறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you guys, thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.